வணக்கம். இன்னைக்கு நாம அறுபத்தி மூன்று நாயன்மார் வரிசையில ரொம்ப ரொம்ப முக்கியமான திருஞான சம்பந்தரை பார்க்க போறோம் பார்க்க போறோம். அவருடைய கதை சுருக்கத்தை தான் பார்க்க போறோம். ஆஹ் ரொம்பலாம் இல்லாம சின்னதா. இவர் மூன்று இவர் மூன்று வயதா இருக்கும்போது இவர் பிறந்த ஊர் வந்து ஆஹ் சோழ நாட்டுல சீர்காழியில். தந்தை வந்து சிவபாத இருதயர், தாயார் பகவதி. இவருக்கு இன்னும் நிறைய பேர்கள் இருக்கு. அதுல ஆளுடைய பிள்ளையார் அப்படின்னு ஒரு பேரு, அப்படி அந்த மாதிரி பேரு இருக்கு. இவர் ஒரு நாள் வந்து ஆஹ் தகப்பனார் வந்து தூக்கிக்கிட்டு போறாரு இவரை குளக்கரைக்கு. குளக்கரைக்கு போய் குழந்தைய உட்கார வச்சுட்டு இவர் வந்து நீர்ல இறங்கி குளிக்கிறாரு. அதுக்கு மேல என்ன செய்யறாரு, நீருக்குள்ள அவர் ஜபம் செய்யறத செய்யற வழக்கம் இருக்கு ஞான சம்பந்தருடைய தந்தையாருக்கு. அது போல அவர் இறங்கி என்ன செய்யறாரு, நீருக்குள்ள மூழ்கி ஜபம் செய்யும் போது காணமே தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை வந்து அப்பா அம்மான்னு அழுகுது. அழுத உடனே சிவபெருமான் வந்து கைய கண்ணசைக்கிறாரு உமையவர் உமையவர் அஹ் பார்வதிக்கு. உடனே அம்பாள் இறங்கி வந்து அவருக்கு வந்து ஞானப்பால் ஊட்டுறார். ஞானப்பால் ஊட்டுறார். அதுக்கப்புறம் வந்து தந்தையார் நீர்ல இருந்து வெளியேறி வர்றாரு. வந்து கரைக்கு வந்து பார்த்தா குழந்தை வந்து பால் வடிகிற வாயோடு இருக்கு. அதை பார்த்துட்டு எந்த எச்சில் பாலை உண்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு கோபமா. கேட்டதும் அந்த குழந்தை வந்து கோவில் கோபுரத்தை காமிக்குது. காமிச்சா அதுல வந்து உமையொரு பாகன் சிலை பெரிய அளவுல இருக்கு. அதை பார்த்து இவர் திகச்சு போறார். தனக்கு குழந்தைக்கு அம்பாள் பால் ஊட்டி இருக்காளோ அப்படின்னு நினைச்சு இவர் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போறார் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டாரு. அதிசயப்பட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா இவருக்கு வந்து அப்பவே வந்து இவர் வந்து கோபுரத்தை காமிச்சிட்டு ஆஹ் தோடுடைய செவியன் விடையேறும் மதிசூடி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை அவர்தான், அந்த பதியத்தை அவர் தான் பாடுறாரு மூணு வயசுல. தந்தையார் மகிழ்ந்து தூக்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் சிவபக்தராகவும் பதியங்கள் பாடவுமா இருக்காரு. ஏழு வயசுல எல்லா பிள்ளைங்களுக்கும் அவங்க அந்தணர்கள் குலத்துல பிறந்ததுனால அவருக்கு உபநயனம் செய்து வைக்கிறாங்க. உபநயனம் செய்து வைக்கும் போது துஞ்சலும் துஞ்சல் இல்லாமலும் இல்லாத போதிலும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் அப்படின்னு சொல்லி ஒரு பதியத்தை பாடுறார். அப்போ அங்க வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாம் இவர் வந்து ஓதாமலே ஓதி ஓதி உணர்ந்தவர். அதாவது பள்ளி செல்லல, தாயார் உமையவள் ஞானப்பால் ஊற்றுனதுனால எல்லாமே அவருக்கு கைவர பெற்றிருக்கு. அதனால அவர் உபநய உபநயத்து வந்திருந்தவங்களுக்கெல்லாம் தெரியாத எல்லாவற்றையும் அவரே அவங்களுடைய ஐயங்களை எல்லாம் போக்கி உணர்த்துறார். அப்போ வந்து துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் அப்படிங்கிற பதியத்தை பாடுறார். இப்போ வந்து ஞான சம்பந்தரை பாக்குறதுக்கு வந்து திருநாவுக்கரசர் வர்றார். திருநாவுக்கரசர் வரும்போது உம் இவர் வந்து ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர் வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்து திருக்கோலக்கா அப்படிங்கிற ஊர் போய் அங்கே இருக்கிற சிவனை பார்த்து மடையில் வாழை அப்படிங்கிற ஒரு பதியத்தை தொடையில தாளம் போட்டு பாடுறார். அதாவது இசை வாசிக்க யாரும் இல்லை அப்படின்னு தா தாளம் போட்டு பாடுறார். இவர் வந்து ஊர் ஊரா போகிறதுக்காக தொடங்கி முதல்ல அஹ் திருக்கோலக்கா அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்காரு. அங்கே வந்து இந்த பதியத்தை பாடுறாரு. மடையில் வாழை அப்படின்னு ஆரம்பிக்கிற பதியத்தை பாடுறார். அப்போ திருநீலகண்ட யாழ்ப்பாணர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அவரும் வந்து சிவனடியார். அவர் என்ன பண்றாரு, இங்க வந்து ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளி இருக்கிறத கேள்விப்பட்டு தன் மனைவியாரோடு வந்து அவரை தரிசிக்கிறாரு. அப்புறம் அவர் அவர் பாடலுக்கு அவர் யாழ் வாசிக்கிறார். அதுக்கப்புறம் ஆளுடைய பிள்ளையார் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் அவர் கூடயே போய் அஹ் யாழ் வாசிக்கிறாரு கடைசி வரைக்கும். அப்புறம் இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய தாய் வழி ஊரான திருநன்னிப்பள்ளி திருநனிப்பள்ளி அப்படிங்கிற ஆஹ் ஊருக்கு போறாரு. திருநெல்வாயிரத்தானை திருநெல்வாயிரத்தானை அப்படிங்கிற பாடலையும் பாடுறார். பாடி மகளுக்கு பிடிச்சிருந்த முயலகன் அப்படிங்கிற வியாதியை போக்குறார். அப்புறம் திருச்செங்கோடு போறாரு. திருச்செங்கோடு போகும்போது அடியவர்களை விஷஜுரம் வாட்டுது. திருநீலகண்ட பதிகம் பாடி அந்த விஷஜுரத்தை நீக்கிறார். அப்புறம் திருச்செங்காட்டங்குடி போறாரு.
திருப்புகலூர் போறாரு. திருவி திருவிழிமிழலை அப்படிங்கிற அந்த ஊர்ல தங்குறார். ஒவ்வொரு ஊரா போறாரு. அதுல திருச்செங்காட்டங்குடிக்கு போறாரு, திருப்புகலூருக்கு போறாரு, திருவீழிமிழலை அப்படிங்கிற ஊருக்கு போறாரு. இந்த ஊர்கள் எல்லாமே நம்ம கேள்விப்பட்ட ஊர்கள் தான், இல்லைன்னா போய் அங்க இருக்கிற இறைவனை தரிசித்த ஊர்கள் தான் இது எல்லாமே. அந்த திருவிழிமிழ மிழலைங்கிற ஊர்ல தங்குறாரு. தங்கு இருக்கும்போது இவர் வந்து இவர் வந்து இப்படி ஊர் ஊரா போற செய்தி கேட்டு நாவுக்கரசரும் அவரை பார்க்க வந்திருக்கிறார். ரெண்டு பேரும் அளவலாவி சந்தோஷமா ஒவ்வொரு இடமா போய் இற ஒவ்வொரு தலமா போய் இறைவனை பிரார்த்தனை பண்ற தரிசிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது திருச்செங்காட்டங்குடி, திருப்புகலூர், திருவீழிமிழலை அப்படிங்கிற ஒவ்வொரு திருச்செங்காட்டங்குடி, திருப்புகலூர் அப்படிங்கிற ஊருக்கெல்லாம் போயிட்டு திருவீழிமிழலைக்கு போய் தங்குறாங்க. ரெண்டு நாள் தங்கும்போது சில நாட்கள் தங்குறாங்க. அந்த ஊர் இறைவனை தரிசிச்சு தினமும் தரிசனம் பண்ணிட்டு அங்கே தங்குறாங்க. அப்போதான் அவங்களுக்கு வந்து அந்த நாட்ல கடும் பஞ்சம், அந்த ஊர்ல கடும் பஞ்சம் நிலவரது தெரியுது. அதனால நாவுக்கரசர் வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பாடுறார். அதனால இறைவன் வந்து படிக்காசு வைக்கிறார். அதாவது ஒவ்வொரு நாளும் அந்த கோவில் வாசல் படியில ஒவ்வொரு பொற்காசு இருக்கிறது. இந்த வாசி தீரவே காசு நல்குவீர்ங்கிறத நமக்கு தேவையான பொருட்டு பணம் தேவைன்னா அந்த பதியத்தை பாடலாம். இல்லைன்னா இறை நினைப்போடு பாடலாம். எனக்கு நிறைய துட்டு வேணும், காசு வேணும் அப்படிங்கிற பேராசையில பாடாம தனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாடலாம். நல்லது நல்லது நடக்கும். இப்போ வந்து இவங்களுக்கு இறைவன் படிக்காசு வழங்குறாரு. அந்த படி படிக்காசை வச்சு அந்த ஊர் மக்களுக்கு ஆஹ் சமைச்சு போடுறாங்க. சமையல் சமையல் பண்ண வச்சு அதை போ போடுறாங்க. அப்புறம் வந்து வேதாரண்யம் போறாங்க. அங்க அடைத்த நெடுங்கதவு, கோவில் கதவு திறக்கப்படாம இருக்கு. இது வந்து நாவுக்கரசர் கதையிலையும் வரும். அதை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஆஹ் அவரும் வருவாரு, திருநா திருஞான சம்பந்தரும் வருவார். இப்போ வந்து இந்த வேதாரண்யத்துல, அதாவது திருமறைக்காடு அப்படிங்கிற திருமறைக்காடுங்கிறது ஆஹ் காடுங்கிறதோடைய மொழிபெயர்ப்பு தான் வேதா ஆரண்யம், வேதாரண்யம்ங்கிறது. திருமறை வேதாரண்யம் அப்படிங்கிற பெயருடைய விளக்கம்தான் திருமறைக்காடு. மறைனா வேதம், வேதங்கள் எல்லாமே அங்க மரங்களா நிக்கிறதாக சொல்லுவாங்க. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் நாவுக்கரசர் கதையில. இப்படி வேதாரண்யம் போய் இவர் பாட க நாவுக்கரசர் பாட கதவு திறந்து, ஞானசம்பந்தர் பாட கதவு அடைத்து அப்படி இருந்திருக்கு. நெடுநாள் அடையா திறவா நெடுங்கதவா இருந்தது, இவங்க போய் திறந்து வச்சிருக்காங்க. அப்புறம் பாண்டிய நாட்டுக்கு போறாங்க, மதுரைக்கு போறாங்க. அங்கே அதுவும் ஒரு கதையா வந்திருக்கு. குலச்சிறையார் அப்படிங்கிற ஒரு நாயனாருடைய கதையில அந்த இது வந்து மங்கையர்க்கரசி பா நின்ற சீர் நெடுமாறன்கிறவரு மதுரையை ஆண்டு வந்திருக்காரு. அப்போ அவருடைய மனைவி மங்கையர்க்கரசி சைவ சமயத்தை சேர்ந்தவங்க. ஆனா மன்னனும் மக்களும் வந்து சமண சமண சமயத்தை சேர்ந்தவங்க. ஆஹ் ஆளுடைய பிள்ளையார், அதாவது ஞான சம்பந்தர் வந்து இந்த ஊர் மதுரையம்பதிக்கு வந்துகிட்டு இருக்காருங்கிற செய்தி வந்ததுமே இந்த மங்கையர்க்கரசியார், அதாவது அரசனுடைய மனைவி, நேர்ல போய் அவரை நிலத்துல விழுந்து வணங்கி கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து இங்க தங்க வச்சிருக்கும் போதுதான் ஆஹ் மடத்துல த குலச்சிறையார் வந்து மடத்துல தங்க வைக்கிறார். தங்க வைக்கும் போது சமணர்கள் வந்து அவங்களுக்கு ஆஹ் அந்த மடத்துக்கு தீ வச்சிடுறாங்க. தீ வச்ச போது இவருக்கு ஒண்ணும் ஆகல ஞான ஞான சம்பந்தருக்கு. ஆனா வந்து அந்த வெப்பமானது பாண்டிய மன்னனை ஆஹ் வெப்பு நோய் அப்படிங்கிற ஒரு நோய்க்கு ஆளாக்கிறது. இத வந்து ஆஹ் இத குலச்சிறையார் மூலம் தெரிஞ்சு ஞான சம்பந்தர் போய் திருநீற்று பதிகம் பாடுறாரு. அப்புறம் வந்து கோளறு பதிகம் பாடுறாரு. கோளறு பதிகம் இதை நம்ம நிறைய தெரியாதவங்க கோளாறு பதிகம்னு சொல்லுவாங்க. இல்லை, கோள் அறு பதிகம். ஆஹ் ஒன்பது கோள்களுக்கு கோள்களாலையும் நமக்கு எந்த ஒரு தீங்கும் நேராம இருக்குன்னா இந்த பதிகத்தை பாடலாம். வேயுறு தோழி கண்டன் அப்படிங்கிற பாட்டு. வேயுறு தோழி பங்கன் அப்படின்னு வரும் அந்த பாட்டு. எனக்கு அவசரத்துக்கு வாயில நுழைய மாட்டேன், அந்த அடுத்த வரி வர மாட்டேங்குது. அஹ் வேயிறு தோழி பங்கன் அவர் நினைச்சாதான் வரும், ஞாபகம் வர மாட்டேங்குது எனக்கு. இந்த பதியங்களை பாடி பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை தீ தீர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் திருத்தலங்களை எல்லாம் சந்திச்சுட்டே வ தரிசிச்சுட்டே வரும்போது திருப்பூந்துருத்தி அப்படிங்கிற ஊரை அடையிறாங்க. அப்போதான் அவர் கவனிக்கிறாரு, நாவுக்கரசர் வந்து ஞானசம்பந்தர் வந்துகிட்டு இருக்கிற பல்லக்குல பல்லக்க அவரும் ஒருவரா தூக்கி இருக்கிறார். ஞானசம்பந்தர் அமர்ந்து வந்த பல்லக்க பலர் தூக்கிட்டு வரும்போது அதுல ஒருத்தரா அப்பரும் இருந்து அது அப்பரும் அதாவது திருநாவுக்கரசரும் இருந்திருக்கார். அதை பார்த்ததும் இவரும் இறங்கி, ஞானசம்பந்தரும் இறங்கி, என்னைய நான் பெரியவனா என்னை, ஏன்னா நீங்க இந்த வயசுல என்னை என்னுடைய பல்லக்க சுமந்து வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு ரெண்டு பேரும் பேசி மகிழ்றாங்க. அங்க இங்க கோவில்களுக்கு போய் பதிகங்கள் பாடுறாங்க. அதுக்கப்புறமா பெற்றோருடைய விருப்பத்துக்கு இணங்க அவர் வந்து திருமணம் முடிச்சுக்கிறார். அது ஒரு பால்ய விவாகம் தான். அப்போ அப்போ அதெல்லாம் சகஜம், பால்ய விவாகம் தான் விவாகம் தான். ஆஹ் அப்போ பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்தமில் சிவன் தாழ் சேர்தல் அப்படின்னு ஒரு பாட்டு பதிகம் பாடுறாரு. அந்த மனைவியால நான் வந்து இந்த இல்லறத்துக்கு வந்து சேர்ந்துட்டேனே, ஆஹ் எந்த பந்தமும் இல்லாத அந்தமில் இறைவன் தாழ் சேரன்னு பாடுறார். அப்படி பாடும்போது இறைவனுடைய அசரீரி கேக்குது. இப்படி அசரீரி கேட்டு என்ன ஆகுதுன்னா, மனைவியோடையும் சுற்றத்தாரோடையும் அவர் வந்து இறைவனடி சேர்றார் பதினாறு வயசுல. வெறும் பதினாறு வயசுன்னு நம்ம சொல்றோம். ஆனா மூணு வயசுல நம்ம என்ன செஞ்சிருப்போம்னு தெரியாது. மூணு வயசுல அவர் வந்து இறைவனை பற்றி பாடியிருக்கார். தோடுடைய செவியன் என்னன்னு தெரியல எனக்கு, வந்து இந்த பாடல்களோட வரி மறந்து மறந்து போகுது. பிரதோஷத்துக்கு பிரதோஷம் கோவில்ல போய் உட்கார்ந்து நல்லா சத்தமா பாடுவோம் இந்த பாடல்கள். இப்ப வந்து என்னால வெளியில எங்கேயும் போக முடியாத காரணத்தினால நடக்க மாட்டாம வீட்டிலேயே இருக்கிறேன். ஆஹ் அந்த பாடல்களை அடிக்கடி அந்த கோவில்ல உட்கார்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு பிரதோஷத்துக்கு பாடினாலே அப்படியே இதாயிருக்கும். திருவாசகம் இதெல்லாம் ஆஹ் அந்த இந்த பாட்டு எல்லாமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தகம் பார்க்காம படிக்க வர மாட்டேங்குது முதல்ல மாதிரி. அப்புறம் வந்து ஒரத்த நாடு வட்டத்துல இருக்க பேய்கரும்பன் கோட்டை அப்படிங்கிறதுல இவருக்கு வந்து ஏன்னா இறைவனடி சேர்ந்துட்டார் இல்லையா, ஒரத்தநாடு வட்டத்துல பேக்கரும்பன் கோட்டைங்கிற இடத்துல இவருக்கு கோவில் இருக்கு. வருஷா வருஷம் இவருக்கு விழா எடுக்கிறாங்க. ஒரு அடியாருக்கு கோவில் உள்ளதுன்னா அது இவருக்கு தான். இவர் வந்து மூலவரும் இவர் தான், உற்சவரும் இவர் தான். அந்த அந்த ஊர்ல ஒரத்தநாடு வட்டத்துல இருக்கிற பேய்க்கரும்பன் கோட்டை அப்படிங்கிற இடத்துல பிள்ளையார் பாளையம், அங்கே வந்து இவருக்கு கோவில் இருக்கு ஞான சம்பந்தருக்கு. நாவுக்கரசருக்கு கூட கோவில் இல்லைன்னு நினைக்கிறேன், இவருக்கு கோவில் இருக்கு. அதுக்கப்புறம் வடமதுரையில ஆஹ் ஒரு கோவில் இருக்கு. இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது வந்து நம்பியாண்டார் நம்பிகள் மகளைத்தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவர் இறைவன் இவர் வந்து நான் இப்படி இல்ல இல்லறத்துல இணைஞ்சிட்டனே அப்படின்னு சொல்லி வருந்தி சொல்லும் போதுதான் இறைவனுடைய அசரீரி கேட்டு எல்லாருமே மனைவி, கணவன் மனைவி, அவர்களுடைய சுற்றத்தார் எல்லாரும் சிவ கைலாயம் நோக்கி போயிடுறாங்க. இதுதான் வந்து ஞான சம்பந்தருடைய கதை சுருக்கம். இதை விளக்கி சொல்லி உங்களுக்கு வந்து புல்லரிக்க வைக்கணும்னாக்கா அதுக்கு வந்து ரொம்ப சிரமமான ஒண்ணு. அது அந்த பேச்சாளர்கள் பேசினா வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இவர் வந்து ஞான சம்பந்தர் வந்து வேற யாரும் கிடையாது, முருகப்பெருமானே வந்து ஞான சம்பந்தரா அற அவதரித்ததா சொல்றாங்க. வள்ளலாரும் அப்படிதான் சொல்லியிருக்கார். முருகப்பெருமானே வந்து வள் இவரா ஞான சம்பந்தரா அவதரிச்சதா சொல்றாங்க. அது இறைவனுடைய அவதாரம் தான் நம்மளுமே ஒத்துக்கிற. மூணு வயசுல இருந்து அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்காருங்கிற பதினாறு வயசுங்கிறது பெரிய காரியம்தான். அத பதினாறு வயசுலயே அவர் சிவனடி சேர்ந்தது. அதை விட அவர் இறைவன் அவருக்கு கொடுத்த நீ என்னோட வந்துரு, இந்த புவி வாழ்க்கை உனக்கு வேணாம்னு அவர் கூட்டிக்கிட்டதுதான் அது பெரிய விஷயம். நான் இந்த கதையை உங்களுக்கு எப்படி சொல்லி இருக்கிறேன்னே எனக்கு புரியல. தயவு செய்து நான் குழப்பமா சொல்லி இருந்தாலோ, அதாவது ஒரு தொடர்பு இல்லாம சொல்லி இருந்தாலோ என்னை மன்னிச்சிருங்க. ஆஹ் இந்த பதிவு வந்து நல்லபடியா இருந்துச்சுன்னா நீங்க அடுத்த பதிவையும் பாருங்க. அதுக்கப்புறம் நான் இந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் நீங்க வந்து நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொன்னாதான், நான் ஒரு சுருக்கத்தை தான் சொன்னேன், பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஹ் வந்து எனக்கு சந்தோஷம்.